வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் பாபு கதைக்கிறேன்.
வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் மஞ்சுளா கதைக்கிறேன்.
நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் டென்மார்க்கில் இருக்கிற வீட்டிற்கா உங்களுக்கு சுற்றி காட்டலாம்ன்ட்டு விரும்பி இருக்கிறோம். இப்போ காட்டுறோம். என்ன மஞ்சுளா, நீங்கள் ரெடியா?
ஓம், எங்களோட வீட்டை பாருங்க.
ஆ ஓகே.
எஸ்,
வீட்டுக்கு முன் பக்கம் மஞ்சுளாண்ட கார், எந்த கார் நிற்கிது, எங்களோட கராஜ். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போவோம். மஞ்சுளா இப்போ கதவை திறக்கணும். திறந்துட்டா. வணக்கம் மஞ்சுளா, உங்களோட வீட்டு இருக்கா காட்டுறது காட்டுங்கோ, நாங்கள் எடுக்க போகிறோம்.
வணக்கம், வாங்கோ. அதுக்கு என்ன வாங்க காட்டுவோம்.
ம்
இது கதவு வாசலை திறந்து வந்தீங்கடா இதுல ஒரு குட்டி ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா குட்டி ரூம் மாதிரி.
ம்
இது எங்களோட கிச்சன் தளபாடங்கள், அந்த கிச்சன் எக்ஸ்ட்ரா சமையல் சாமான் இதுக்கு வச்சு ஸ்டோர்ல வச்சு பூட்டி இருக்கிறோம்.
ஆ
எக்ஸ்ட்ரா உள்ள சாமான் எல்லாம். இதை மூடுனீங்கன்னா இங்கால அப்படி ஒரு பக்கத்து ஒரு தள்ளுற கதவோடு ஒரு ஒரு குட்டி ஒன்று ஒரு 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 அடைப்பு மாதிரி.
ம்
அதுக்குள்ளே வந்து பாத்திரம் துடைக்கிற துணியல், மற்றது டொய்லெட் சாமான் அதெல்லாம் இதுக்குள்ள வச்சு இது ஒரு அலுமாரி மாதிரி அடிச்சு அழகா பூட்டி விட்டுருக்குறோம், வடிவா இருக்கிறதுக்கு.
ம்
இதை மூடுனா இங்கால வந்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்கு.
ஆ
இதுவும் ஒரு பெரிய ரூம் தான், பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல வெளிச்சமா இருக்கும். இது வந்து பெரிய ரூம். எங்களோட ஆக்கள் பிள்ளையெல்லாம் வளர்ந்துட்டு நம்ம வீட்டை விட்டு போயிட்டு நம்ம வரும்போது தான் பாவிக்கிறது. அதெல்லாம் கெஸ்டாக வந்தா பாவிப்போம்.
ஆ
இதை மூடி நீங்கன்னா இங்கால வந்தா இங்கால எங்களை தோட்டத்துக்கு போற இது பின் கதவு. ஆனா இப்ப நாங்க எல்லாம் புற நடங்களை தோட்டம் காட்டுறோம்.
ஆ
ஏன் இப்படியே வந்தீங்கன்னா எங்களோட உள்ளுக்கு போறதுக்கு ஒரு வளைவு உண்டு.
இப்படியே ஆ என்ட்ரன்ஸான இடம்.
இப்படி ஓ இதுல வந்தீங்கன்னா இதுல எங்களோட வந்து கரண்டுகள் த ஹீட்டர்கள் உள்ள சம்பந்தப்பட்ட ஒரு அலுமாரி உண்டு. அதை இந்த மனுஷன் அழகா இதை அடைச்சு அடி வடிவா மூடி விட்டுருக்கேன்.
ம்
இது எங்கட உடுப்பு துவைக்கிற மிஷினும் உடுப்பு காய வைக்கிற மிஷினும் ட்ரையரும் ட்ரையரும் யா
ஆ வாஷிங் மிஷினும் ட்ரையரும். ஆ இப்படியே வந்தால் இந்தியாவில் ஒரு இது வைக்கிற சாமான்கள் வைக்கிறாங்க.
இது மாதிரி எக்ஸ்ட்ரா சாமான அது மாதிரி என்ன பிரச்சனை, எனக்கு ஒரு லைகோ பைத்தியம்.
ம்
எங்க பார்த்தீங்கன்னா லைகோ டிங்கெல்லாம் நிறைய இருக்கும்.
ஆ ம் சரி, உங்களோட பாத்ரூமை காட்டுங்க.
வாங்க இப்ப இப்படியே வந்தீங்கன்னா இதுதான் எங்கட பெரிய பாத்ரூம்.
இதுதான் எங்களோட முகம் கழுவுற தொட்டி, பல்லு திருத்து கழுவுறதுக்கு.
ம்
இது வந்து பெரிய பாத்ரூம் மாதிரி.
இதுக்குள்ள தான் நான் இருந்து குளிக்க வந்து சைனாக்கு போனேன். அப்புறம் ஒரு மாதிரி செய்துட்டோமா.
சைனாக்கு விழுந்தவரை நான் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். இப்படியே வந்தீங்கன்னா நாங்க குளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு அடைப்பு மாதிரி உள்ள போய் காட்டும் போது இருக்கா ரூம் மாதிரி, ரூம் உண்டுயா,
ஓ, இது குளிக்கிறதுக்கு ஒரு ரூம், அடைப்பில் ஒரு ரூம் உண்டு. அதுக்கு தனியாக குளிக்கிறதுக்குன்ற ஒரு அறை.
சொட்டு தண்ணியும் வெளியில வராது.
ம்
அது கண்ணாடி கதவை போட்டு ஒரு குட்டி ரூம் அப்படியே அடைச்சி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் இதுக்கு இப்படி ஒரு கண்ணாடி போட்டு.
ஏ இதுக்குள்ளே அது மாதிரி வச்சிருக்கோம்.
ம் இப்படியே வெளியில் போவோம். வெளியில் போய்
யா இப்படியே இப்படியே வெளியில போயிட்டு
ஹால் கிச்சன் வீடு வீட்டுக்குள்ள.
இப்படியே வந்தீங்கன்னா ஒரு கதவு ஒன்று இருக்கு. இதுதான் எங்களோட சமையல் அறை.
ம்
இதுதான் எங்களோட பெரிய பிரம்மாண்டமான சமையல் அறை. பார்த்தீங்கன்னா தெரியும்.
பிரம்மாண்டம் என்ன ஒரு அளவு நோவலான சமையல் அறை.
எனக்கு பிரம்மாண்டம்.
ஆ
யா எங்களுக்கு எனக்கு பிரம்மாண்டம் என்னண்டா வடிவான குசினி எனக்கு பிடிக்கும். என்ன பிரச்சனைனா இந்த குசினி வந்து என்ன மனுஷன் வந்து செய்யற கொம்பனில அவருக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது கொஞ்சம் குறைவா கொடுப்பாங்க.
அட உங்களுக்கு அது ஒரு பிரச்சனை, அவர் போய் வேலை செய்கிறது.
இல்ல அதனால வீடு முழுக்க எல்லாம் புதுசா அலுமாரி டாய்லெட்ல இருக்கிறது ரூமுக்கு இருக்கிற எல்லாம் புதுசா மாத்தி விட்டுருக்கேன்.
ம் மைக்ரோன் அவன்
அவன் ஏ
இப்படியே இது வந்து சாப்பாட்டு மேசை.
ஏ இதை பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு பெரிய சாப்பாட்டு மேசை.
ம்
இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய லை லைகோ தான் இருக்கும்.
ஆ
லைகோ கார், லைகோ பொம்மை, லைகோ பூ.
பூ கார் பராரி
என்னோட நான் முதல் முதல் செய்த லைகோ என்ன என்ன கார் அது, பராரி கார் நான் முதல் முதல் செய்தேன்.
ராரி.
இப்படியே வந்தீங்கன்னா இதுதான் எங்களோட ஹோல்.
ஆ
யா ஹோல் இதுல தான் நாங்கள் வேலையை போயிட்டு வந்தோம்னா இதுல அங்கே இருப்போம்.
இதெல்லாம் நான் இருக்கிறது அங்கால மூலையில் மஞ்சளாக இருக்கு.
என்ன மனுஷன் அதுல சாய்மன கதையில இருப்பார், நான் இதுல சாயிர சோஃபால இருப்பேன். இதுல பார்த்தீங்கன்னா இதான் எங்களோட டிவி.
அப்படியே நாங்கள் அங்கால போவோம்.
யா
ஒரு ரூம் பார்த்துட்டோம். மிச்ச இந்த வீட்டில் நாலு ரூம் இருக்குது, ரெண்டு பாத்ரூம் இருக்குது.
ஓ இப்படியே வந்தீங்கன்னா இது எங்களோட பிரான் எரிக்கிற வீடு வந்து வெக்க வேற ஒரு மண்டா குளிர்காலத்துக்கு எரிக்கிறது பாவிக்கிறோம் நாங்க.
நாங்கள் வீடு. ஆ
எரிச்சாதான் எங்களோட வீடு வந்து நல்லா ஹீட்டா இருக்கும். இப்ப குளிர் விண்டர் தானே, பாருங்கோ சந்தோஷமா இருக்கும்.
ஆ ஒரு சந்தோஷமாக இருக்கு.
நீ காலையில ஒழும்பி ஒரு டீயோ கோப்பியோ போட்டுட்டு நீங்க அந்த கதிரையில இருந்து எரிய பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். நான் ஒழும்பினோடனே பிரஷ் பண்ணிட்டு வந்து இதுல ஒழும்பி டீயை குடிச்சிட்டு அந்த எரிதையை பார்த்து கொண்டு ஹாப்பியா இருப்பேன்.
ஆ ஓகே. எங்கட படுக்கறையை காட்டுங்கோ.
இதுலேயும் ஒரு டிவி இருக்குது, சும்மா தெரியாத இரவில்.
நித்திர விளையாடி கொஞ்சம் நேரம் டிவியை போட்டு பார்ப்போம். பார்த்துட்டு நித்திர நிப்பாட்டிக்கோ.
இந்த இதெல்லாம் லைக்கோ தான்.
லைக்கோ அதோட இந்த எனக்கு இந்த டைமண்ட் ஆர்ட்டும் விருப்பம், அதுவும் நான் நிறைய செய்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்களா Diamond art, இதுவும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கூட, அதனால அது நான் செய்கிறேன்.
ஆ என்னது? ஆ
நான் அது பார்த்தீங்கன்னா அதை காட்டுறேன் கொஞ்சம் கிடக்கு என்னட்ட.
ம் ம்
இதான் எங்கட மாஸ்டர் பெட்ரூம். இப்படியே வந்தீங்கன்னா இங்காலே ஒரு
இங்கே நல்ல உயரமான கட்டில், மஞ்சள் ஆள் கதிரை வச்சு தான் நிறைய படுப்பா.
நான் இல்லை அதுக்கு ஒரு சின்ன குட்டி ஒன்று ஸ்டூல் வச்சிருக்கிறேன்.
அதில் கதை அந்த அலுமினியை காட்டுங்க. இதுவும் நான் ஜெயிலிஸ்ட கம்பெனிலாம் செய்கிறது.
ஓ, இதுவும் எங்களுக்கு நல்ல பி நாலு கதவு இருக்கு தள்ளி விட்டுறக்கெல்லாம். இதுக்குள்ளதான் எங்களோட அலுமாரி உடுப்பெல்லாம் கிடக்குற அலுமாரி. நல்ல ஜாலி, உங்களை கஷ்டப்படுத்த எப்படியோ எடுத்து விட்டீங்கன்னா ஓப்பன், இப்படி இழுத்து விட்டீங்கன்னா மூடப்பட்டுடும்.
ம் ம் இது மஞ்சள் கண்ணாடி வேணுமென்று சொல்லி சாரியை கட்டைக்க
நல்ல நாலு ரூம், நல்ல பெருசு. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா அது
கீழே இருந்து மேலே மட்டும் பார்க்கலாம்னு சொல்லி.
இப்ப இதை பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இவ்வளவு அழகா தெரியுது. அதே மாதிரி நான் சாரி கட்டினேன்டா, இவர் இல்லைன்னா சாரி கட்டினா நான் வடிவா கட்டிக்கணும் இல்லையோன்னு இந்த கண்ணாடியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன்
ஆ ஆ சாரி கட்டுற நேரத்தில் அலங்க சாரி கட்டுறையில் கட்டைகளா.
கட்டும் போது. எஸ்,
சரி, நாங்கள் அடுத்த ரூமுக்கு போவோம்.
இப்படியே வந்தீங்கன்னா இங்க ஒரு சின்ன ரூம் உண்டு. இதுவும் ஒரு சின்ன ரூம் உண்டு. யா,
ம்
இதுவும் ஒரு சின்ன ரூம் பாத்தீங்கன்னா தெரியும்.
இதுலேயும் அலுமாரிகள் இருக்கு,
இதுக்குள்ளே மேல் மறியல் இருக்கு.
உடுப்புகள்.
யா, இதுவும் ஆக்கள் வந்தா தான் நாங்கள் கட்டில் பாவிக்கிறோம், மற்றும்படி இல்லை.
ஆ இது டபுள் பெட்டாக மாற்றலாம் இழுத்து.
நார்மலா சோஃபாவாவும் இருக்கலாம். ஆக்கள் வந்தா ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி கட்டலாம எடுத்து விடலாம்.
ம் இப்போ அடுத்த ரூமுக்கு போவோம்.
எஸ், யா, இப்ப இங்கால பாத்தீங்கன்னா இன்னொரு இதான் நாலாவது எங்களோட ரூம். இதுலயும் வந்து ஒரு சிங்கிள் பெட் ஒன்று இருக்கு. என் கடைக்கு நிறைய சாமான் அடைய அங்க சாமான் கிடக்கு. சிங்கிள் பெட் இருக்கு, இதுலயும் ஆக்கள் படுக்கலாம்.
ம்
இதோட இன்னொரு பிரச்சனை சந்தோஷம் என்னன்னா, இந்த மனுஷனுக்கு வந்து மியூசிக் இன்ட்ரெஸ்ட் கூட. அதனால இவர் வந்து இது ஒரு ஆப்பிரிக்கா பறை உண்டு, இது வந்து தமிழ்நாடு மிருதங்கம்.
ம்
நல்லா நான் அடிப்பேன். ஏன்
உங்களுக்கு அடிக்க மாட்டேன், நான் மிதிரத்தை அடிப்பேன்.
எந்த கோவத்தை அதுல ரெண்டு அடிப்பேன். இப்படியே வந்தீங்கன்னா இதுவும் எங்களோட ஒரு இதுவும் ஒரு சின்ன டாய்லெட் உண்டு. டாய்லெட் யா
இதுவும் அதே மாதிரி தான்.
யா சின்ன யா.
இது கொஞ்சம் சின்ன.
இதுவும் குளிக்க பாவிக்கலாம், நாங்க குளிக்கிறோம் இல்லை, இதுல
ஆ குளிக்க பாவிக்கலாம். ஆனால் நாங்கள் அதை கழட்டி விட்டுருக்கோம்.
கலட்டி விட்டுட்டோம். ஏ
கெஸ்ட் வந்தால் அதை பூட்டி வைக்கலாம். இது அல்ல மிஷினுகள் கழுவுறது, ஸ்டோர்ஸ்
ஓ, வீடு கழுவுற எல்லா மிஷின்களும் நிக்கணும். ஒரு ஆள் கழுவுற, ஒரு ஆள் கிளீன் பண்றது. இங்கால பாத்தீங்கன்னா இங்கால மணி வந்து ஒரு ரோபோ ஸ்டோர்ஸ் ஒரு ஒர்க்கிங் கிளீனர் நிக்க இருக்கேன் ரோபோ.
ரோபோ. ஆ
இவருக்கு பேர் மணி என்று நான் வச்சிருக்கிறேன்.
ம் இந்த இதான் அவரோட டைமண்ட் ஆர்ட் அண்டு செய்து இதில் எல்லாம் குழுவி வச்சிருக்கிறோம்.
இங்க பாருங்க,
அது மாதிரி எல்லாம் சில இடங்கள்லையும் இருக்குது.
ரூம் எல்லாம் இந்த ரூம்ல அந்த ரூம்ல எல்லாம் இருக்கு.
ம் வேலை இல்லாத அம்பட்டன் பூனையை போ போட்டு சிரைச்ச மாதிரி இவ வந்து வேலை இல்லாத இதுகளை போட்டு எண்டுவா.
வேலைக்கும் போவேன், கரெக்டா வேலைக்கு போயிட்டு வந்து சும்மா ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல செய்யறேன் நான்.
அதான் வேலை இல்லாத நேரத்தை. ஆ ஓகே.
யா, இதான் எங்கட வீடு.
ம் ஆ
இப்போதைக்கு நாங்கள் புற ஒரு நாளைக்கு உங்களை தோட்டம் எல்லாம் காட்டுவோம்.
ஆ மற்றது எங்கட வெளி இல்லை.
ஓ, உங்களை கண்ணாடி ரூம் ஒன்று காட்ட மறந்துட்டோம்.
ஆ இது வந்து ஹாலில் இருந்து இப்படியே போகலாம்.
இங்கால போனா இதை துறந்தா எங்கட இது இப்ப குளிர் சரியான இது ஒரு கண்ணாடி ரூம் மாதிரி. இது சம்மருக்கு நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். இதுக்கு இருந்தீங்கடா.
ம்
இப்ப விண்டர் அடியா பறக்க எனக்கு நடுங்குது.
ஆ இதுக்கெல்லாம் நாங்கள் ஏர் ஃப்ரையர், ஆக்டிவ் ஃப்ரை, மற்ற பிட்ஸா போடுறோம். அவன் அது கா கேஸில் வைக்கிறோம்.
எல்லாம் கரண்ட்ல. அது கேஸ், பிட்சா போடுறது கேஸ், இது வந்து எல்லாம் கரண்ட்ல.
ஆ மற்றது மஞ்சள் உடுப்பு காய போடுறதும் இதில். இப்போ இந்த மேசை இந்த இந்த மேசையும்
இது ஆறு கதிரையும்.
ஆ, ஆறு கதிரையும் இது வெளியிலான் இருக்கு. அப்போ வீட்டை ம்
இது சம்மருக்கு தான் நாங்க வெளியில பாவிக்கிறது. விண்டருடைய அப்ப உள்ள ஓடுறதெல்லாம் வச்சு விட்டுருக்கோம்.
ஆ பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்தை நாங்கள் அடுத்த முறை காட்டுறோம். இதான் பின்னுக்கு போனீங்க, அந்த பின்னுக்கு தான் எங்களோட பெரிய தோட்டம். ஆ அதிலே ரெண்டு வீடு கட்டலாம். அப்புறம் நான் அதை காட்டுறேன். சரி.
சந்தோஷம் உறவுகளே, எங்களோட வீடை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷம், நன்றி.